Inspector, what's happening here? ஆளாளுக்கு வந்து என்ன மிரட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஊரால சுடுகாடா? நீங்களா இங்க வந்து என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
முதல்ல உட்காருங்க டாக்டர். ஏன் பதட்டப்படுறீங்க? ஆமா, நீங்க இங்க வந்து டென்ஷன் ஆகிற அளவுக்கு என்ன டாக்டர் நடந்துச்சு?
வீட்டுக்குள்ள ரவுடிங்க போது அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஊருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்தோம், அப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு பொம்பளைங்க வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு காய்ச்சட்டை?
ஆட என்னய்யா, ஊர்ல அத்தனை வீடு இருந்தோம், உன் வீட்டுக்கு மட்டும் ஏன் அந்த கும்பல் வந்துச்சு?
அது என்ன மிரட்டதான்?
ஏன் மிரட்டணும்?
அது என் கிளினிக் இடத்த உங்களுக்கு விலை கொடுக்கணுமா?
ஆஹா, நல்ல விலைக்கு வந்தா கொடுத்துட வேண்டியதானையா?
அது எப்படி? அந்த இடத்துல எனக்கு வியாபாரம் நடக்குது.
வியாபாரமா? அது என்ன கிளினிக்கா இல்லை காயலம் கிடையா? ம், மிரட்டினது யாரு?
யாரோ அச்சாவான்.
ஓஹோ, அச்சானா உனக்கு யாருன்னு தெரியாது.
அவரை தெரிஞ்சு வச்சுக்க. அவர் என்ன பெரிய மகானா மகாத்மாவா? உங்களால அந்த ரவுடிகளை அரெஸ்ட் பண்ண முடியுமா முடியாதா?
ம், ஏயா வீட்டுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க?
அது வந்து வீட்டுக்கு ஒரு பெரிய கும்பலே வந்திருக்கான். எல்லாரும் பயந்து போய் ஓன்னு அழுகுறாங்க.
அப்ப நேரம் வீட்டுக்கு போய் தேத்துறது எப்படி? ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த?
என்ன சார் இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? அந்த ரவுடிகளை அடிச்சு விட்டு தானே உங்களை கூப்பிடுறது. அதுக்கு தானே இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது.
கண்டுபிடிச்சாரியா? சம்பளம் வேணா கவர்மெண்ட் கொடுக்கும், உசுறு போசுன்னு வச்சுக்கோ, உங்க ஒப்பத்தால வந்து கொடுப்பா. வாங்க டாக்டர், வாங்க வாங்க.
இன்ஸ்பெக்டர், என்ன என்ன இங்கேயே கூட்டு வந்தீங்க?
பட்டு பட்டுன்னு பதட்டப்படாதீங்க டாக்டர், எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். அதானே கெட்டிக்கா இருத்தணும்.
என்னய்யா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க? இங்கே பாரு, தாசில்தாரோட பார்க்க மாட்டேன், வயசு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை நடந்துக்க. அப்படித்தான் ஓ அங்கே வேடிக்கை போகிற வேலையை பாடுறா.
நீங்க லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் என்னால கையெழுத்து போட முடியாதுயா. வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை கொடுங்க. ரூல்ஸ் ஒன்று இருக்கு, முடியாதுன்னா முடியாது.
இப்படியே பேசிட்டு இருந்தா வச்சுக்க, வேலைக்கு ஆக மாட்டேடி.
சும்மா மிரட்டாதியா.
என்னத்த வளவளன்னு பேசிட்டு பாத்துங்கடா.
கவர்மெண்ட்.
சொன்னா திரும்ப திரும்ப அடே.
சேட்டை, அந்த மூணு நல்லா தின்னு கொளுத்துருக்க, பார்த்து வச்சுக்கோ.
சரிங்க சார்.
கொளுத்த பிறா குழம்புக்கு சூப்பராக இருக்கு இன்ஸ்பெக்டர். டேய் சத்தம் என்ன டாக்டர், சிஎம் பிஎம் வரைக்கும் தெரியும்னு சொல்லிட்டு இப்படி சப்புன்னு போலீஸோட வந்து நிற்கிற
அச்சா, டாக்டர் ஏதோ பேசணுமா?
என்ன அங்கே முறைக்கிற? இன்ஸ்பெக்டர் அவரோட டியூட்டியை சரியாத்தான் செஞ்சிருக்காரு. என்ன, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது போலீஸோட கடமை. உனக்கு எது பாதுகாப்புன்னு அவருக்கு தெரியும். அதான் நீ இங்கே வந்திருக்க. உள்ள கூட்டிட்டு போ.
சரிங்க சார். ம் வா டாக்டரே வா. இதுக்கே இப்படி பயப்படுற? வா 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 வா.
என்ன டாக்டர் பதட்டமா இருக்குங்க? பயப்படாத. அந்த அளவுக்கு கொடூரமான ஆளு இங்கே யாரும் இல்லை. எல்லாம் உன் வீட்டில் தான் இருக்காங்க. அரசாங்கத்திலே இருந்த அரசியல்வாதி வரைக்கும் கிடக்கும்போது சும்ப பையன் நீ அச்சாவைய மிரட்டி பார்க்கறியா? உன்னை சொல்லி குத்தமில்ல, தலையெழுத்து நல்லல்லாட்டு இப்படி எல்லாம் ஆடத்தான் சொல்லும். என் பசங்க இப்போ உன் வீட்டை மட்டும்தான் அசிங்கப்படுத்தி இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்களை அசிங்கப்படுத்தாது இருக்கிறது உன் கையில். வயசான அம்மா, வயசுக்கு வராத பொட்ட பிள்ளை, வாட்ட சாட்டமான பொண்டாட்டி இருக்காங்கல்ல, இருக்கணுமா?
அச்சா, என்ன விட்டுடுங்க அச்சா. கேட்டா அறுபது லட்சத்துக்கு உங்களுக்கு கொடுத்துறேன் அச்சா, எடுத்துக்கங்க அச்சா, விட்டுடுங்க அச்சா.
சொன்னது நேத்த கேட்டிருந்தா சிக்ஸ்டி, இப்போ அச்சா கொடுக்கறத தான் நீ வாங்கணும். என்ன பெதலிய காணா? ம்,
சரிங்க அச்சா, சரிங்க அச்சா, விட்டுடுங்க விட்டுடுங்க அச்சா.
ஒரு புறம்போக்கிடத்தை வளைச்சு போட்டு ம் காசை வாங்கி உசுரை காப்பாத்துற நீ இவ்வளவு கிரிமினலா யோசிக்கும் போது காசுக்காகவே உயிரே எடுக்கிற நான் எவ்வளவு யோசிப்பேன்? போ டாக்டரை ரொம்ப படபடப்பா பேசுறேன். ஒரு நல்ல டாக்டரை பார்த்து பிபி இருக்கான்னு செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க. அப்படிதான் போ.